கிளிநொச்சியில் மதுபான சாலைகளை மூடுமாறு கண்டன ஆர்ப்பாட்ட பேரணி. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் கையெழுத்திடும் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல். அரிசி இறக்குமதிக்கான அனுமதி ஜனவரி பத்து வரை நீடிப்பு. ஜனாதிபதி நிதியத்தில் பணம் பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக பொது பணத்தை பாதுகாக்கும் சட்டத்தரணிகள் அமைப்பு போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தவறான தகவல்களை சமர்ப்பித்து ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றிருக்க வேண்டும் என இச்சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. பணம் கோரும் நபரின் மொத்த மாதாந்த வருமானம் குறைவாக இருந்தால் மட்டுமே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் விடுவிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் அந்த பணத்தை பெறுவதற்கான தகுதிகளை உண்மையில் பூர்த்தி செய்தார்களா என்ற பிரச்சனை இப்போது எழுந்துள்ளது. முன்னாள் அமைச்சரான ஹெகலிய ரம்புக்வெல்ல ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நூறு மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான தொகையை பெற்றுள்ளார். ஜனாதிபதி நிதி என்பது பொதுப்பணம் என்பதால் பொய்யான தகவல்களை அளித்து அந்த பணத்தை அபகரிப்பது பொது சட்டத்தின் கீழ் குற்றமாகும் என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு அரச பொது மன்னிப்பின் கீழ் முன்னூற்று எண்பத்தி ஒன்பது சிறை கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடுதலையாகும் கைதிகளில் நால்வர் பெண் கைதிகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு கையெழுத்திடும் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஜனாதிபதியினால் இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கல்வி, சுகாதாரம், விவசாயம், நீர்ப்பாசனம், சுற்றுலா மற்றும் சமூக வலுவூட்டல் போன்ற துறைகள் உள்ளடங்களாக முப்பத்து மூன்று திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கல்விக்காக முன்னூற்று பதினைந்து மில்லியன் ரூபாவும், சுகாதாரத்திற்காக எழுநூற்று எண்பது மில்லியன் ரூபாவும், விவசாயத்திற்கு அறுநூற்று இருபது மில்லியன் ரூபாவும், மீன்பிடித்துறைக்கு இருநூற்று முப்பது மில்லியன் ரூபாவும் உட்பட முப்பத்தி மூன்று திட்டங்களுக்கு இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒரு மில்லியன் ரூபாவை வழங்குவதற்கு இந்திய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்படும் வரிக்கொள்கை தொடர்பில் நிதியமைச்சு அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் இறக்குமதி செய்யப்படும் திகதி மற்றும் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்களின் வகைகள் மாத்திரமே அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தனியார் வைத்தியசாலைகள் மற்றும் வைத்திய நிலையங்களில் கட்டணம் அறவிடுவது தொடர்பான வரையறைகளை விதிப்பது தொடர்பில் கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
தேசிய பாடசாலைகள் அல்லாத மாகாண பாடசாலையில் ஆரம்ப கல்வி பயிலும் பாடசாலை மாணவர்களுக்கு காலை சத்துணவு வழங்கும் வேலை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இவ்வேலை திட்டத்திற்காக ஒரு மாணவனுக்கு தலா நூற்றி பத்து ரூபாய் வீதம் வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கென முதலாம் தர மாணவர்களை உத்தியோகபூர்வமாக பாடசாலைகளில் உள்ளெடுப்பதற்கான தேசிய நிகழ்வு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இடம்பெறும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கிளிநொச்சியில் மதுபான சாலைகளை மூடுமாறு கோரி இன்று செவ்வாய்க்கிழமை கண்டன ஆர்ப்பாட்ட பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் ஜனாதிபதிக்கான மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகளவான மதுபான சாலைகள் திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி பசுமை பூங்கா முன்றலில் இருந்து ஆரம்பமாகி கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பேரணியை தொடர்ந்து ஜனாதிபதிக்கான கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை மத தலைவர்கள் இணைந்து மாவட்ட அரசு அதிபர் சூனா முரளிதரனிடம் கையளித்தனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் சிவில் அமைப்புகள், மத தலைவர்கள் மற்றும் வர்த்தக சங்கத்தினர், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பெண்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். தனியார் துறையின் அரிசி இறக்குமதிக்கான அனுமதியினை எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தாம் திகதி வரை நீட்டிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். கடந்த இருபதாம் திகதி வரை அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் மற்றும் அரச இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. ஆனாலும் சந்தையில் நிலவும் அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் அந்த காலத்தை நீட்டிக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட நெல், சோளம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சோயாபீன் மற்றும் மிளகாய் போன்ற ஆறு பயிர்களை பயிரிட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடாக ஹெக்டேயருக்கு ரூபா ஒரு லட்சத்தினை இழப்பீடாக வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதி மற்றும் விவசாய நிலங்களில் மண்ணகழ்வு இடம்பெற்று வரும் இடங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். விடத்தற்பளை கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதி மற்றும் விளைநிலங்களில் அண்மை காலமாக சட்டவிரோதமான மண் அகழ்வு இடம்பெற்று வருவதாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் குறிப்பிட்டனர். விவசாய வீதி நெடுங்காலமாக மணல் வீதியாகவே இருந்து வந்துள்ளதோடு பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு சிறந்த வீதியாக இதனை பயன்படுத்தியும் வந்துள்ளனர். அங்குள்ள மண் அகலப்பட்டு இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட டிப்பர் வாகனங்கள் மூலம் எடுத்துச் செல்லப்படுவதாக பிரதேச மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், சாவகச்சேரி பிரதேச செயலர் திருமதி உஷா சுபலிங்கம், கரம்பகம் கிராம அலுவலர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ள இடங்களை பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த பதினேழு இந்திய மீனவர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டு தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட மீனவர்களே தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரினால் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் மன்னார் மாவட்ட கடற்றொழில் திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.